Life clinic foundation. வளர்ச்சி, முன்னேற்றம், growth and development, இதற்குண்ட உளவியல் வேறுபாடுகளை தான் இந்த ப்ரெசன்டேஷன்லாம் உங்களுக்கு நாங்கள் சொல்ல போகிறோம். பொதுவாக இன்றைக்கி அதிகமாக மக்கள் பேசிக்கிறது, இவ்வளோ பெரிய பையனாயிட்டாங்க, இவ்வளோ பெரிய பொண்ணாயிட்டாங்க, அவங்க ஏன் முன்னேற முடியலை அப்படிங்கிறாங்க. முதல்ல வளர்ச்சி முன்னேற்றம் ரெண்டுக்குள்ள வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். வளர்ச்சிங்கிறது உருப்பெருக்கத்தில் வரக்கூடியது தான். ஆனால் முன்னேற்றங்கிறது ஒரு தனி மனிதனுடைய செயல்பாடு, அதில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இயங்கும் விதத்தில் ஏற்படக்கூடிய தடைகளை திருத்தி அமைத்து கொண்டு செயல்படுதல் தான் முன்னேற்றத்துக்கு வழியாக இருக்கும். ஆனால் நம்ம இதெல்லாம் சொல்லாமல், இதெல்லாம் புரிஞ்சுக்காம ஏன் இவ்வளோ பெரிய பையனாகி இவ்வளோ பெரிய பொண்ணாகி வளர முடியல, வாழ முடியலன்னு கேட்டுட்ருக்கோம். அதாவது இந்த முன்னேற்றங்கிறது முற்றிலும் அறிவு சார்ந்தது. அந்த அறிவு அப்படிங்கிறது என்னென்னா, அவங்களுடைய டிசைர், விருப்பம், அவங்களுடைய ஆர்வம், அவங்களுடைய அறிவு வேற, நுண்ணறிவு வேற. அதே சமயத்தில் மக்களை கையாளும் திறன், சிக்கலான சூழ்நிலையில் தன்னை புதுப்பித்து கொள்ள சரியான நிபுணர்களுடைய ஆலோசனையை பெற்று அதை செயல்படுத்துதல், இந்த திறன்கள் இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் வாழ்க்கை என்கின்ற ஒரு தனி மனிதனுடைய வாழ்நாளில் முன்னேற்றமாக இருக்க முடியும். முன்னேற்றம் என்பதை எங்களுடைய உளவியல் MSK கோட்பாட்டின்படி கல்வி, பொருளாதாரம், சமூக நலம், உளவியல் ஆரோக்கியம், இதில் அவர்களுக்கு முன்னேற்றம் இருந்தால் மட்டுமே தனி மனிதன் முன்னேறியதாக கருத்தில் கொள்ளப்படும். அதெல்லாம் அவங்க உடல் பெருக்கத்தின் அளவில், வயதளவில் அவங்க மெச்சூர் ஆயிட்டாங்க அல்லது வயது முதிர்ந்து விட்டார்கள் என்று சொல்வது வளர்ச்சி என்கின்ற ஒரு விஷயத்தில் இருக்குமே தவிர முன்னேற்றம் என்ற தன்மைக்குள் இருக்காது. ஆகவே இந்த முன்னேற்றத்துக்கான DNA பகுப்பாய்வு தான் எங்களுடைய MSK life clinic foundation பல ஆண்டுகளாக செய்து வருகிறது. அதே மாதிரி இந்த முன்னேற்றம்ங்கிறது one by one, step by step ப்ராசஸில் வரக்கூடியது. அதே சமயத்தில் அது ஒரு குறிப்பிட்ட டைரக்ஷன் என்கிற திசையை நோக்கி செல்லக்கூடியது. ஆனால் வளர்ச்சி அப்படிங்கிறது அப்படி கிடையாது. அதே மாதிரி முன்னேற்றம்ங்கிறது ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே மாறி மாறி அமையும். ஒருத்தர் இப்போ நிறைய பேர் சொல்லக்கூடியது சின்ன வயசில் நல்லா படித்தாங்க, ஆனால் இப்போ படிக்கிறது இல்லை. ஆனால் அந்த சமயத்தில் இருந்த மாற்றங்கள் வேறு, இப்போ இருக்கிற மாற்றங்கள் வேறு. அப்போ முன்னேற்றங்கிறது காலகட்டத்துக்கு ஏற்ப மாறி மாறி இருக்கும். ஆனால் தொழிலதிபர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் முன்னேற்றத்தில் தடை ஏற்படும் பொழுது அல்லது முன்னேற்றத்தில் வீழ்ச்சி அடையும் பொழுது அவர்கள் சரியான துறை சார்ந்த நிபுணர்களை ஆலோசனைக்கும் செயல் ஆலோசனைக்கும் வைத்துக்கொண்டு அவர்களை முன்னேற்றுகிறார்கள் அப்படிங்கிறதான் உலகியல் சார்ந்த உளவியல் உண்மை.
அப்போ ஒரு தனி மனிதன் வளர்ச்சி அடையாதது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி படிச்சிருக்காங்க, சம்டைம் எம்இ எம்பிஏலாம் படிச்சிருக்காங்க. ஆனால் அவர்களால் ஒரு வேலையை உருவாக்க முடியவில்லை. யாராவது ஒருத்தர் வேலை கொடுத்தா நான் செய்யறேங்கிறாங்க. அந்த வேலைக்கு வந்து இவர்கள் எதிர்பார்க்கிற ஊதியத்தை சம்பளமாக கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர தன்னுடைய திறனை அவர்கள் முன்னேற்றிக் கொள்ள விரும்புவதில்லை. ஆனால் அவங்க என்ன படிச்சிருக்காங்க? மாஸ்டர் டிகிரி படிச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் மாஸ்டர் டிகிரி படித்து விட்டு அது இன்ஜினியரிங் என்ற பொறியியல் துறையாக இருக்கலாம் அல்லது கலை சார்ந்த அறிவியல் துறையாக இருக்கலாம். இதை படித்துவிட்டு கூட அவர்கள் 35-40 வயதிலும் கூட வேலையை தேடுகிறார்கள், வேலையை உருவாக்கி கொள்ள முடியவில்லை அப்படின்னா அவர்களுடைய வளர்ச்சி என்பது எதில் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வளர்ச்சி என்பது உடல் சார்ந்தது, உருப்பெருக்கம் சார்ந்தது. ஆனால் முன்னேற்றம் வந்தது செயல் திறன் சார்ந்தது அப்படிங்கிறத நிறைய பேர்த்துக்கு புரிவதில்லை. ஆகவே உங்களுடைய குழந்தைகளாக இருக்கட்டும் அல்லது நீங்களாக இருக்கட்டும், தொழிலாளர்களாக இருக்கட்டும், தொழில் அதிபர்களாக இருக்கட்டும், தன்னுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படவில்லை என்றால் அவர்கள் உலகத்தை பார்க்கும் விதம், புரிந்து கொண்ட விதம், செயல்படும் விதம், உலகத்துக்கேற்ப இவர்கள் தங்களை மாற்றி அறிவு சார்ந்த செயல் சார்ந்த நடத்தையில் தன்னை மாற்றிக்கொண்டு தக அமைத்துக் கொள்ளாததான் வளர்ச்சி என்பதை தாண்டி முன்னேற்றம் இல்லாதது காரணமாக உள்ளது. ஆகவே குழந்தைகளாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், தொழில் நிறுவனங்களாக இருக்கட்டும் அல்லது இன்ஸ்டிடியூஷனாக இருக்கட்டும், இவர்களுடைய வளர்ச்சிக்கான வழிகளையும் முன்னேற்றத்துக்கான வழிகளையும் எங்களுடைய MSK life clinic foundation தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறது என்பதை விழிப்புணர்வாக உங்களுக்கு கூறுகிறோம். மேலும் விவரங்களுக்கு எங்களோடு தொடர்பு கொள்ளவும்.